Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சீமான் இந்த பாலின வன்கொடுமை இந்த குற்றத்தை எதிர்த்து பெரிய ஆர்ப்பாட்டத்தை பிளான் பண்றாரு. கார்லயே அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்துக்க இறங்குறதுக்கு முன்னாலேயே அவரை கைது பண்றாங்க. டிசிக்னேட்டட் பிளேஸ்ல தான் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்ட்டாங்க. அதாவது ஜனங்க யாருமே அதாவது அறியக்கூடாது இந்த செய்திகள்ன்றதுக்காக. இப்போ டிசிக்னேட்டட் பிளேஸ்ல ஒன்று தான் வள்ளுவர் கோட்டம். இப்போ வள்ளுவர் கோட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னா அவங்கவுங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கணுமா? பதவிக்காக இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்க எல்லாருமே வந்து ஒரு அடிமைகளாக மாறிவிட்ட அவலத்தை என்னால் பார்க்க முடிகிறது. முன்பு அப்படி இல்லை. காங்கிரஸ் தலைவர்கள் திமுக காரனே வெக்கப்படுவான் போல இருக்குது, அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி விவகாரங்கள் கடந்த ஆட்சியில் நடந்த போது எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு பேசியிருக்காரு. எதிர்கட்சியா இருந்தா அவங்களுக்கு எல்லா ஜனநாயக உரிமையும் வேணும், ஆளுங்கட்சி ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிராக யாரும் வாய் திறக்க கூடாது. இது என்ன மனோநிலை? தமிழ்நாட்டை வந்து ஒரு போலீஸ் ராஜ்யமா மாத்துறாங்களா? ஒரு ஜனநாயக உரிமைகள் மக்களுக்கு இல்லையா? அப்ப இது வந்து அடிப்படையிலேயே வந்து ஆளுங்கட்சியினுடைய அதிகார போதை, ஆணவம், ஜனநாயக பண்புகளை மீறுவதாகத்தான் இருக்கு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மதிவாணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாகவே அண்ணா University யில் ஒரு பெண் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டு வருது. எல்லா எதிர்கட்சிகளும் அதுக்கான கேள்விகள் எழுப்பிட்டு வராங்க, போராட்டத்திலையும் ஈடுபட்டு வராங்க. ஆனா போராடுற எல்லா கட்சிகளையுமே ஒண்ணு கைது செய்யறாங்க, இல்லைன்னா அனுமதி தர ம- மறுக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக செய்யறாங்க. இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
அதாவது தமிழக அரசினுடைய அணுகுமுறை இந்த anna University வளாகத்தில் ஒரு மாணவி வன்கொடுமைக்கு ஆளான விஷயத்துல துவக்கம் முதலே தவறானதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. குறிப்பாக முதல்வர் அவர்கள் பெண் விடுதலை, பெண் அதிகாரத்தை நோக்கி தமிழ்நாடு முன்னேறுகிறது அப்படின்னு நிறைய வசனங்கள்லாம் பேசுறாரு நல்லா மேடையில். ஆனால் பத்திரிகைகளில் செய்திகளில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பாலியல் வன்முறைக்கு பெண்கள் பலியாகிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சியின் சூடு ஆறுறதுக்கு முன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சேலம் பக்கத்தில் ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் கற்பழித்து. அதுக்கு விசாரணை தொடங்கணும் நடத்தணும்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூட அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காரு. அதே போல் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா அதே போல் இன்னைக்கு ஒரு பெண் வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், வன்முறைகள் தமிழ்நாட்டில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்து கொண்டு வருகிற நேரத்தில் அதை குறித்து ஒரு பொறுப்புள்ள தமிழக முதல்வரோ துணை முதல்வரோ வாயை திறக்காமல் மௌனம் சாதிப்பது என்பது மிக தவறான முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். அவங்க வாயை திறக்கலைன்னா கூட திமுக இளைஞர் அணி மாதிரி மகளிர் அணி பவர்ஃபுல், கனிமொழி தான் எம்பி தான் அதனுடைய முக்கியமான நிர்வாகியாக இருக்காங்க மகளிர் அணியில். அப்படி இருக்கும்போது அவங்க கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சம்பவத்தை பற்றியும் நிறைய பேசுகிறவங்க இந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் இது வேற ஆட்சியில் நடந்திருந்தால் பயங்கரமாக வந்து ரோட்டில் இறங்கி போராடி இருப்பாங்க. இப்போ திமுக ஆட்சியில் தொடரும் இந்த பாலியல் வன்முறைகள் குறித்து Kanimozhi being a woman in charge of women wing in D M K, அவங்களும் அமைதியாக இருக்கிறது. ஒருவேளை இதில் சம்பந்தப்பட்டவங்கெல்லாம் ஒரு கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பார்களா, குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக இந்த மௌனம் கடைபிடிக்கப்படுகிறதா என்ற ஐயம், அச்சம் என்ன போன்றவர்களுக்கு வருது. அடுத்தது, எதிர்கட்சியாக திமுக இருக்கும்போதெல்லாம் கருத்து சுதந்திரத்தை மிக நல்ல முறையில் பயன்படுத்துவாங்க. எதிர்கட்சின்னு சொன்னால் ஆளுங்கட்சியினுடைய குறைகளை, குற்றங்களை, தவறுகளை, மோசடிகள், ஊழல்களை வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறது தான் ஒரு எதிர்கட்சியினுடைய கடமை. அதை அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது கடந்த காலங்களில் நல்லாவே செஞ்சுருக்காங்க. ஆனால் அதே கடமையை இன்றைக்கு எதிர்கட்சிகள் செய்வதற்கு அவங்க அனுமதிக்க மறுப்பது என்பது ரொம்ப பாரபட்சமான இரட்டை நிலையாக இருக்கிறது. இப்போ குறிப்பாக நீங்கள் சரியாக சுட்டி காட்டின மாதிரி இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் இந்த anna University வளாகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்காக நீதி கிடைக்க வேண்டும், நியாயமான விசாரணை நடத்தணும், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று எல்லா கட்சிகளும் இன்னைக்கு ஒருமித்த குரல் கொடுக்குது. ஒரு சில ஆளும் கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஒன்றா வாயை மூடாமல் திறக்காமல் இருக்கலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விசிகா தலைவர் திருமாவளவன் கூட இது வந்து ரொம்ப நியாயமாக விசாரிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ ஒரு பிரச்சாரம் அதிமுக உள்பட பலரால் முன்வைக்கப்படுகிறது. அப்போ அது குறித்து சம்பந்தப்பட்டவர் ஒருவரா, அந்த சார் யார், இன்னொருவர் யார் என்பதையெல்லாம் விசாரிக்கணுன்ற அளவுக்கு பேசியிருக்கார். அப்போ ஒரு எதிர்கட்சின்ற முறையில் இந்த விஷயங்களை பொது வெளியில சொல்வதற்கு அநேகமாக எல்லாருக்கும் உரிமை உண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக ஒரு நாவலாக ஒரு ஷாப்பிங் மாலில் அவங்க வந்து அந்த பதாகைகளை வச்சுருந்தாங்கன்னு அவங்க எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான், நம்முடைய நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அவர் வந்து இந்த பாலின வன்கொடுமை இந்த குற்றத்தை எதிர்த்து நியாயமான விசாரணை வேணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பிளான் பண்ணுறாரு. அதை தடுக்கிறாங்க. அதை விட அவர் காரில் இருக்கும்போது கார்லேயே அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்துக்க இறங்கிறதுக்கு முன்னாலேயே அவரை கைது பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்டாக பாமக பசுமை தாயகமா என்ன தெரில, சௌம சௌமியா அன்புமணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு பண்ணுறதா வள்ளுவர் கோட்டத்தில் போட்டிருந்தாங்க. அதுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? ஜனநாயக ரீதியாக எதிர்ப்பை காட்டுவதற்கு கூட இன்னைக்கு ஆளும் கட்சி அரசு அனுமதி மறுக்கும்னா, இப்போ கான்ஸ்டியூஷன் பற்றி நிறைய வாய்க்கிழிய பேசுகிறாங்க, அம்பேத்கர் பற்றி நிறைய பேசுகிறாங்க.
இப்ப ஆளுங்கட்சிட்ட கேட்கும் போது கூட இதை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. நீதிமன்றத்துல கூட இன்னைக்கு அதான் சொல்றாங்க, அரசியலாக்க முற்படாதீங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க.
சரி, ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த மாதிரி விவகாரங்கள் கடந்த ஆட்சியில் நடந்தபோது அவர் இதை அரசியலாக்கலையா? அவரே சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவாங்கன்னு பேசியிருக்காரு. ஆக அவர் சொல்றது தான், அதாவது எதிர்கட்சியா இருந்தா அவங்களுக்கு எல்லா ஜனநாயக உரிமையும் வேணும், ஆளுங்கட்சி ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிராக யாரும் வாய் திறக்கக்கூடாது. இது என்ன மனோநிலை? இது ஜனநாயக பண்பல்ல, இது மன்னர் பரம்பரையில் வரக்கூடியது தான். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னால் மூர்த்தி அமைச்சர் அவர்கள் கூட ஆண்ட பரம்பரையை சார்ந்தவர்கள் அப்படின்னு பேசுனதா இப்போ சமீபத்தில் தான் அது ரிலீஸ் ஆயிருக்கு அந்த ஆடியோ வீடியோலாம். அதாவது அவங்க மனநிலை மன்னர் மனநிலையில தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அது திமுகலேருந்து தலைவர்லேருந்து இருக்கிற தொண்டர் வரைக்கும். அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா, இவர் மந்திரி மூர்த்தி வந்து அரசியல் சாசனத்தின்படி உறுதிமொழி எடுத்திருக்கிறாரு. அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் சார்பாகவோ குறிப்பிட்ட வகுப்பின் சார்பாகவோ பேசவே கூடாது. இன்னைக்கு திருச்சி இப்போ இதெல்லாம் வெளியே வந்து பொது வெளியில ஒரு அமைச்சர் அவர் பதவியே காவு கேட்கும் போல இருக்குது. அரசியல் சாசனப்படி உறுதிமொழி எடுத்தவங்க அந்த உறுதிமொழியை மீறினாங்கன்னா பதவி இழக்கவே நேரிடும். அப்போ இப்போ அவர் என்ன கதை கட்டுறாருன்னா, நான் ராஜராஜ சோழன் பரம்பரையை சொன்னேன், அந்த பரம்பரை ஆண்ட பரம்பரை. இதெல்லாம் வந்துங்க திமுகவினருக்கு அதிகார போதை தலைக்கு ஏறி ரொம்ப ஜனநாயக நெறிகளை பண்புகளை எல்லாம் கூட அவங்க காலில் போட்டு மிதிக்கிற அளவுக்கு ஆயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ முன்னால் சென்னை போன்ற மாநகரங்களில் நினச்ச இடத்துலலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் வருஷமா இது இந்த ஆட்சியிலும் சரி, போன ஆட்சியும் ஜெயலலிதா ஆட்சி எல்லா ஆட்சியிலையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா டிசிக்னேட்டட் பிளேஸில் தான் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணணுன்ட்டாங்க. அது எந்த இடமான்னு சொன்னால் ஜனங்களே வராத இடமா இருக்கும். விருந்தினர் மாளிகை சேப்பாக்கத்தில் பண்ணுங்கன்னுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் மெமோரியல் ஹால் இருக்கு இல்லையா, ஜிஹெச், அங்கே ஒரு டிசிக்னேட்டட் பிளேஸ். அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ஒரு இடம். அதாவது ஜனங்க யாருமே அதாவது அறியக்கூடாது இந்த செய்திகள்ன்றதுக்காக. இப்போ டிசிக்னேட்டட் பிளேஸில் ஒன்று தான் வள்ளுவர் கோட்டம். இப்போ வள்ளுவர் கோட்டத்துலேயும் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னா அப்போ எங்கே தான் போய் பண்ணுறது? அவங்கவுங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கணுமா? அப்போ இது வந்து அடிப்படையிலேயே வந்து ஆளுங்கட்சியினுடைய அதிகார போதை, ஆணவம், ஜனநாயக பண்புகளை மீறுவதாகத்தான் இருக்குது. இப்போ சம்பந்தம் இல்லைன்னா கூட நீங்கள் கேட்டதில் ஒரு சின்ன செய்தி என்னன்னா, இன்னைக்கு காலையில் பார்த்தேன் நான். அதாவது புத்தாண்டு வாழ்த்து கூறுவது என்பது எல்லா அரசியல் கட்சி எல்லா அரசியல் பிரமுகர்களுடைய ஒரு வாடிக்கையான ஒன்று. போஸ்டர் ஒட்டுவாங்க, எல்லா கட்சிக்கார தலைவர்கள் படங்களை போட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் போடுவாங்க. இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கிற விஷயம். இப்போ நேற்றோ சில தினங்களுக்கு முன்போ பழவந்தங்கல் பகுதியில் சென்னையில் பல்லாவரம் அந்த ஏரியாவில் விஜயனுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தவெக அவங்க வந்து எல்லா கட்சியும் செய்கிற மாதிரி விஜய் படத்தை போட்டு, இப்போ இங்கே நான் இருக்கிற பகுதியில் கூட நிறைய போஸ்டர்ல இங்கெல்லாம் யாரும் கிழிக்கல. ஆனால் இந்த பல்லாவரம் பகுதியில் காவல்துறையினர் வந்து விஜய் படம் போட்டு புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை மக்களுக்கு சொல்கிற அந்த சுவரொட்டிகளை கிழிக்கிறாங்க, ரிமூவ் பண்ணுறாங்க. அதை கேட்டதுக்கு எங்கள் டெப்டி கமிஷனர் வந்து எங்களுக்கு ஆணையிட்டு இருக்காருன்னு ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ சொன்னதாக அந்த செய்தி பார்த்தேன் நான்.
அதாவது விஜய், நடிகர் விஜய் அல்லது தவெக தலைவர் விஜய் படத்தை போட்டு எந்த போஸ்டர் ஒட்டினாலும் கிழிச்சிருங்க, ரிமூவ் பண்ணுங்கன்னு எங்களுக்கு உத்தரவு இருக்குதுன்னு அந்த போலீஸ், அது உண்மையா பொய்யா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் என்ன விதமான மனப்பான்மை? ஒரு இந்தி தமிழ்நாட்டை வந்து ஒரு போலீஸ் ராஜ்யமாக மாத்துறாங்களா? ஒரு ஜனநாயக உரிமைகள் மக்களுக்கு இல்லையா? உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும், ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் கவர்னரை வந்து நம்ம விஜய் அவர்கள் சந்திச்சார். அவர் ஏதோ பதினஞ்சு பதினேழு நிமிஷம் பேசிட்டு அவர் போயிட்டார். அன்றைக்கு அவர் ட்விட்டரில் தன் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி வெளியிட்டிருந்தார். அண்ணனாக நான் நிற்கிறேம்மா, அரணாக நான் நிற்பேன், கல்வியில் கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் ரொம்ப சின்சியராக ஆனஸ்டாக அவர் ஒரு ட்விட்டரில் போட்டார். அதை வந்து அவருடைய ஆதரவாளர்கள், அவர் கட்சிக்காரங்க நகல் எடுத்தோ இது வேற ஜெராக்ஸ் அல்லது பிரிண்ட் பண்ணியோ பெண்கள் தான் விநியோகம் பண்ணியிருக்காங்க மாணவர்கள் மத்தியில், மாணவர்கள் மக்கள் மத்தியில். அதை கூட உடனே வந்து அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி விநியோகிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாரையும் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க ஜெயிலில். டி நகரில் கல்யாண மண்டபம் தான் நான் இப்போ ஜெயில் வச்சாங்க. அவங்கள பார்ப்பதற்காக அங்கே சென்ற அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த அவரை கைதுன்ட்டாங்க. அப்கோர்ஸ் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அதுக்கு எதிர்த்து நடத்துனாங்க அந்த கட்சிக்காரங்க. அதனால் அவங்களெல்லாம் விடுதலை பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கோம், கோர்ட்டுக்கு ஏறி இறங்கணும். விடுதலைன்னா அதோட முடிஞ்சில்ல கதை, வழக்கெல்லாம் பதிவு பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இது எல்லாம் தமிழக அரசு போகிற திசை வழியை தான் சுட்டி காட்டுகிறது. அதாவது இவங்க எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி எதிர்க்கிறதுக்கு ஒரு டயலாக் விட்டாங்க, இம்மென்றால் சிறைவாசம் உம்மென்றால் வனவாசம்லாம். இன்னைக்கு அந்த நிலைமையை இவங்க கொண்டு வந்திருக்காங்களா இந்த மாநில அரசு? கருத்து சுதந்திரம், எதிர்கருத்து யாரும் சொல்லக்கூடாது.
இப்போ கூட்டணி கட்சிகள் இன்னும் வாய் திறக்காம இருக்காங்களா? இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் இவ்வளவு பேசின இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இன்று தான் வெளில சொல்லியிருக்காங்க. ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இன்னும் கூட்டணி கட்சிகள் இதை பத்தி எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தல, இதை பத்தி நடவடிக்கை எடுங்கன்னு கூட சொல்லாம இருக்காங்களே.
அதாவது நான் உண்மையிலேயே வேதனைப்படுறேன். இந்த கூட்டணி என்பது தேர்தல் காலத்து சமாச்சாரம். தேர்தல் நேரத்தில் தொகுதி உடன்பாடு, அது பேரே வந்து கூட்டணின்னா ஆட்சியில் இருந்தாதாங்க கூட்டணி. இப்போ கேரளாவில் இருக்கிறது கூட்டணி, இடதுசாரி ஜனநாயக முன்னணி எல்டிஎஃப் அங்கே ஆட்சியில் இருக்குது, கூட்டணி, அது ஓகே. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறது கூட்டணி கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு அரசியல் இருக்குது, எல்லாரும் ஒன்றா இருந்திருக்கிறது. அந்த புள்ளி மையப்புள்ளி பாஜக எதிர்ப்பு, அதான் கூட்டணியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தொகுதி உடன்பாடு தொகுதி உடன்பாடு என்பது வழக்கமாக தேர்தல் காலத்து முடிஞ்சிடும். தேர்தல் முடிஞ்சு ஒரு மாசத்திலேயே ஜெயலலிதாவுக்கிட்ட அணியிலேருந்து வெளியே வந்து எதிர்த்த காலம்லாம் உண்டு கம்யூனிஸ்டுகள். ஏன்னா நாங்கள் மக்கள் பக்கம்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் கரெக்டான ஸ்டாண்ட். ஆன் இஷ்யூ பேசிஸ், பிரச்சனைகளின் அடிப்படையில் ஆளுங்கட்சிக்கு ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்பதை முடிவு செய்வது தான் ஒரு எதிர்கட்சியினுடைய ஒரு பணியாக இருக்க முடியும். குருட்டுத்தனமாக ஆளுங்கட்சி செய்யறதெல்லாம் ஆதரிச்சிட்டு இருக்கிறதோ இல்லை ஆளுங்கட்சி செய்யறதெல்லாம் முட்டு கொடுத்து எதிர்த்துட்டு இருக்கிறதோ ஒரு ப்ராப்பரான ஒரு நல்ல எதிர்கட்சியின் வேலை இல்லை. நல்லது செய்தால் வரவேற்கணும், தவறு செய்தால் சுட்டி காட்டணும், தட்டி கேட்கணும். இதுதான் ஒரு எதிர்கட்சியினுடைய இலக்கணமாக நான் பார்க்குறேன். அன்பார்ச்சுனேட்லி இந்தியாவில் அந்த இலக்கணம்லாம் இல்லை.
ம். இப்
இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் வந்து கொத்தடிமை மாதிரி ஆயிட்டாங்க. அப்போ பதவிக்காக அதிகாரத்துக்காக இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்க எல்லாருமே வந்து ஒரு அடிமைகளாக மாறிவிட்ட அவலத்தை என்னால் பார்க்க முடிகிறது. முன்பு அப்படி இல்லை. இப்போ இந்த அஞ்சு வருஷம், இந்த மூன்றரை வருஷத்துல தான் முன்னால திமுகல கூட்டணி இருந்தாலும் குரல் கொடுப்பாங்க எதிர்கட்சியில் இருக்கிறவங்க, கொடு கொடுக்கணும், அதான் நியாயம். அதனால இப்போ இந்த மூன்றரை வருஷத்துல பார்க்கறது, அதுவும் காங்கிரஸ் தலைவர்கள் முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. காங்கிரஸ் தலைவர்கள் திமுக காரனே வெக்கப்படுவான் போல இருக்குது, அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஆரோக்கியமானதல்ல, ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி ஒன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.